ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zero Point Lakshmi. என்னடா அது ஒரு பெரிய சங்கமம் மாதிரி தோணுது அப்படின்ட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தீங்க. ரொம்ப யோ கிளியராக யோசிச்சு பார்த்தீங்கன்னா இது சின்ன மருமகளோட ஹவுஸு. ஸோ இந் மற்ற ரெண்டு ஹீரோயினும், அதாவது மீனாவும் சரி நிலாவும் சரி, சின்ன மருமகள் செட்டுக்கு வந்திருக்காங்க. ஒரு சின்னதாக ஒரு ப்ரமோஷன் இல்லை அந்த இடத்துல ஏதாச்சும் ஹீரோயினுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கலாம். ஹீரோயினுக்கும் கொஞ்சம் சவால்கள்லாம் இருக்குது இல்லையா அந்த வீட்டில், அந்த மாதிரியான ஒரு இதில் இவங்களுடைய பங்கு இருக்குது. ஆனால் மூணு சீரியலும் eight thirty nine nine thirty அப்படின்னு தொடர்ந்து வரனால ஒரு வேளை பெரிய சங்கமமாக வச்சுருவாங்களோ அப்படின்ட்டு இருக்குது. இல்லை, எனக்கு தெரிஞ்சு சின்ன மருமகளில் அவங்க ரெண்டு ஒரு சின்னதாக ஒரு கெஸ்ட் ரோல் மாதிரி வந்து பண்ணிட்டு போகிறாங்க அப்படிங்கிறது சின்ன கெஸ்ஸு. அது மட்டும் இல்லை, நிலா வந்து அவங்களுடைய கதையை பற்றியும் பேசலாம். ஏன்னா சின்ன மருமகளில் எதுக்காக இவங்க இப்படி வர போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. கண்டிப்பாக இன்னும் ஒரு வாரம் கழிச்சு தான் அந்த கதை பக்கத்தில் நம்ம புரிஞ்சிக்க முடியும். அதே சமயம் ஐயனார் துணையை பொறுத்தவரையிலும் ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. நிலா வந்து அவங்க அப்பா வீட்டில் இருக்க மாதிரியான ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்டும் இங்கே கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ பேக் டு பேக் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குது. சோழனோட மைண்ட் வாய்ஸ் வேறு பாவமாக இருக்குது, ரொம்ப சிரமத்தில் இருக்கார். அவங்க அப்பா என்ன இப்படி நடிக்கிறாரு, நடிப்புலையும் நடிச்சிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். நானாக நல்ல பர்ஃபார்மன்ஸுங்க. டோ டோட்டல் ஃபேமிலியும் ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கெலாம் வந்து சேரன் அந்த பாத்ரூம்லாம்லாம் க்ளீன் பண்ணி எவ்வளோ ஒரு இதாக அவங்க மேலே ஒரு அன்பாக இருந்திருக்காங்க அப்படிங்கிறதும் புரிஞ்சிக்க முடியுது. ஸோ அவ்வளோ ஒரு ஸ்வீட்டு. இருந்தாலும் பாண்டியனும் அப்பாவும் அடுத்து சோழனும் ஒரு மைண்ட் வாய்ஸில் இருக்காங்க. இவருக்கு எதுக்கு இவ்வளோ நடிச்சிட்டு இருக்காரு, அதுலேயும் அப்பாவோட மைண்ட் வாய்ஸ் செமங்க. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. இந்த ஒரு வாரத்தில் அவங்களோட கதையில் என்ன நகர்வுகள் வரப்போகுது சோழன் அண்ட் நிலா அப்படின்ட்டு இருக்கு. மெயின் லீட்ஸை ரொம்ப பிரித்து வச்சா பிரச்சனை தான். அது மட்டும் இல்லை, நிலா இங்கே வந்து வேலைக்கு அது மாதிரி போகிறேன் அப்படிங்கிற பிளானில் இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்கமிங் சுவாரஸ்யமான விஷயம். ஸோ I think சின்ன மருமகளில் தான் அவங்க ரெண்டு பேர் வருவாங்க. ஏன்னா ஹவுஸ் வந்து சின்ன மருமகள் ஹவுஸ். புரிதலுக்கு ஸ்டேடியம்.